உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். அதுதான் பிரியமானவர்களே, எனக்கும் வேணும், உங்களுக்கும் வேணும். அதனாலே நான் உங்களிடத்திலே தாழ்மையோடு கூற வேண்டியது என்னவென்றால், நீங்கள் ஒரு சின்ன தீர்மானத்தை நீங்கள் எடுக்க வேண்டும், அல்லது மறு பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இன்றைக்கு மாலை வேளையிலே ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, அதிகாலையிலே உம்மை தேடுவேன். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? உங்க கையை எனக்கு காட்ட முடியுமா? எல்லாருமே வாஞ்சிக்கிறீங்க. ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா ஆண்டவருக்கு? ஸ்தோத்திரம். இந்த தாகம் வர்றதே கர்த்தருடைய கிருபை தான் தெரியுமா? இந்த தாகம் வர்றதே கர்த்தருடைய கிருபை தான், வேற ஒண்ணுமே கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த தாகம் வருது, இந்த தாகம் வந்துட்டு ஆண்டவர் நிறைவேற்றிடுவார். இந்த தாகம் தான் நமக்கு வேணும். நான் காலையிலே நாளைக்கு காலமே எழுபணும், ஆண்டவர்கிட்ட ஒரு மணி நேரமாவது முழங்கால நிற்க. இந்த தாகம் தான் வேணும், இந்த தாகம் தான் வேணும், வேற ஒன்றும் நமக்கு வேண்டாம். நான் காலையிலே என் ஏசப்பாவுடைய முகத்துல முழிக்கணும், வசனத்தை வாசிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமாவது வாசிக்கணும். நீங்கள் வாசிக்கும் பொழுது 6 அமர வாசிக்கணும். ஆவியானவர் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். பைபிளை படிக்கிறதுக்கு நீங்க என்ன இடத்துல கேட்டீங்கன்னா ஒரு பைபிள் காலேஜுக்கே போக வேண்டிய அவசியமே கிடையாது. பைபிளை கற்றுக் கொடுக்கிறவர் யார் தான்? பரிசுத்த ஆவியானவர் தான். பைபிள் காலேஜில் போய் படிக்க பற்றி தப்பு இல்லை. சில காரியங்கள் நமக்கு தெரியுது, அதை பற்றி தப்பு இல்லை. ஆனா பைபிளை படிக்கிறது முழங்கால தான். நீங்க படிங்க, உங்களுக்கு நிறைய சொல்லுவாரு. அப்ப நீங்க காலமா வாசித்த பிறகு குடும்ப ஜெபம் பண்ணும்போது நீங்க உங்க மனைவிட்ட சொல்லுவீங்க, உங்க பிள்ளைகிட்ட சொல்லுவீங்க, இன்னைக்கு காலையில ஆண்டவர் எனக்கு இந்த வசனம் கொடுத்தாரு. உங்க மனைவி சொல்லுவாங்க, இந்த காலையில எனக்கு ஆண்டவர் இந்த வசனம் கொடுத்தாரு. அப்படியே நம்முடைய குடும்பம் ஆரம்பிச்சுட்டு வைங்களேன், அந்த நாள் முழுவதும் நெய்யாய் பொழியும் பிரியமானவர்களா, நெய்யாய் பொழியும் பிரியமானவர்களா. இல்லை என்றால் காலையிலேயே இந்த பையன் இப்படி இருக்கானே, மகா இப்படி இருக்காளே, இவங்க இப்படி எழுதியிருக்காங்களே, இப்படி ஒரு நாளாவது என்னுடைய வாழ்க்கையோ உங்களுடைய வாழ்க்கையோ துவங்கவே கூடாது பிரியமானவர்களே. வரத்தான் செய்யும். பையன் அப்படித்தான் இருப்பான், பிள்ளை அப்படித்தான் இருப்பான், மனிதர்கள் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் நான் இயேசுவோடு இருந்தேன் என்றால், நான் இயேசுவோடு இருந்தேன் என்றால், நான் ஒழுங்காக என்னுடைய மாலை வேளைக்குள் போகும் பொழுது ஒரு ஆவிக்குரிய சகோதரனாக, ஆவிக்குரிய சகோதரியாக நான் போய்விடுவேன் ஆண்டவரே. அடுத்தது பிரியமானவர்களே, மூன்றாவது, இது ஒரு முக்கியமானது. ரோமர் 10வது அதிகாரம், ரோமர் 10வது அதிகாரம் 10வது வசனத்தை பாருங்கள். அங்கேயும் இருதயம்தான், அங்கேயும் வாய்தான் பிரியமானவர்களே. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். நீதி நீதி என்று வருகிற இடமெல்லாம் இயேசு.
இயேசு இருதயத்திலே எப்பொழுது இருக்கத்தக்கதாக இருதயம் இயேசுவை விசுவாசித்துக் கொண்டே இருக்கும். ரட்சிப்பு உண்டாக, ரட்சிப்பு உண்டாக என்றால் நான் பெற்ற ரட்சிப்பு இன்னும் மல்டிப்ளை பண்ணப்பட, இன்னும் பெருக, அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் கூட நான் அறிக்கை செய்து கொண்டே இருப்பேன். ஒரு சாட்சி சொன்ன உடனே இந்த சந்தோஷம் கூடிரும், ரட்சிப்பின் சந்தோஷம் கூடிரும். இந்த அறிக்கை தூரமானவர்களுக்கு தம்பிமார்கள் மூலம் சேரும், விஸ்வவாணி ஊழியர்கள் மூலம் சேரும். சமீபமானவர்களுக்கு நாமே டைரக்டா நம்முடைய வாயில் என்ன செய்திடுறோம், சொல்லிடுறோம். விளங்குதா உங்களுக்கு நான் சொல்றது? விளங்குதா? தேவன் தூரமானவர்களுக்கும் தேவன், சமீபமானவர்களுக்கும் தேவன், இரண்டு இடத்திலேயும் நாம் அறிக்கை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களை. அப்படி நாம் செய்வோம் என்றால் உபாகமம் 6வது அதிகாரத்தை பாருங்கள். அதிலே 1-2 பாருங்கள். இப்ப இந்த இன்ட்ரடக்ஷனை நாம நல்லா அறிஞ்சுக்கணும். நீ உன் தேவனாய கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும் என்றால், அதாவது தேவனாய கர்த்தர் பிசிக்கலா நம்ம கூட இல்லை, பிள்ளைங்க தூரத்துல ஒரு ஹாஸ்டல்ல இருக்காங்க, அப்பா அம்மா சரீரப்பிரகாரமா கூட இல்லை. தேவனாய கர்த்தர் கடவுள் எங்க இருக்காரு, அதை பார்த்துக்கிட்டா இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மனிதர்கள் செய்ய வேண்டாத எல்லாத்தையும் செய்யறாங்க. கடவுள் பார்க்கிற அன்னைக்கு பார்த்துக் கொள்ளலாம், செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய கண்களோ இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு மனுஷியையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வருகின்றது. ஆகையினாலேதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்பது எவ்வளவு முக்கியமானது. இந்த பயம் என்கிற வார்த்தையை நாம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார். கோபம் கொண்டாலும் இரக்கத்தை செய்யும் தேவன் பட்சிக்கிற அக்னியாகவும் இருக்கிறார். அதனாலதான் நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து என்றால் ஞானம் உள்ளவர்களாக, நன்மையை மட்டும் தெரிந்து கொள்கிறவர்களாக, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, it's a life time. அதுக்கு பிறகு பாருங்க, நீயும் நான் செய்த அப்பா மாதிரி தான் பிள்ளைங்க. அப்பா நல்லா இருந்தா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. அப்பா சிகரெட்டு குடிச்சா பிள்ளைங்களும் குடிப்பாங்க. அப்பா குடிகாரன் என்றால், அப்பா அடிக்கார ஆளா இருந்தா பிள்ளைங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்க. பிரியமானவர்களே, நாம் எப்படி என்பதை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் நம்மை காப்பி பண்ணுகிறார்கள். கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தையும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறதுனாலே என்ன நீடிக்குமா? உன் வாழ்நாட்கள் நீடி, உன் வாழ்நாட்கள் நீடிக்கும். நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்திலே இட்டர்னல் லைஃப், அதுதான். உலகத்துல நிறைய சுதந்திரிப்போம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆனால் இட்டர்னல் லைஃப், இட்டர்னல் லைஃப் அது இப்போ நமக்கு தெரியாது.
நம்ம தாயின் வயிற்றில் இருக்கும்போது இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துருப்போங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம தாயின் வயிற்றில் இருக்கும்போது இத்தனாம் தேதி எனக்கு கல்யாணம் நடக்கும், இந்த ஆளு கையை பிடிப்பேங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம தாயின் வயிற்றில் இருக்கும்போது இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிப்பேங்கிறது நமக்கு தெரியாது. அதே போல மனுஷன் என்றைக்கு கண்ணை மூடுகிறானோ அன்றைக்கு அனைத்தும் தெரியும், இப்பொழுது தெரியாது. நல்லா நீங்க மனதில் வைத்துக் கொள்ளணும். இதை நீங்க நல்லா மனதில் வைத்துக் கொள்ளணும். கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய இந்த வயது வரும் பொழுது இப்படி இருப்போம் என்பது தெரியாது. அதே போல இப்பொழுது உடலிலே உலகத்திலே உடலோடு இருக்கும் பொழுது செத்த பிறகு எப்படி இருப்போம் நமக்கு தெரியாது. ஆனால் என்றைக்கு மனிதன் கண்ணை மூடுகிறானோ அன்றைக்கு இன்னொரு கண் திறக்கப்படும். லாசரு ஆபிரகாமனுடைய மடியில, நான் எரிகிற நரகத்துல. அது மாத்திரமல்ல, ஞாபக சக்தி இருக்கும் பிரியமானவர்களே. இங்க உலகத்துல உங்களுடைய குடும்பத்திலையும் என்னுடைய குடும்பத்திலையும், என்னுடைய அப்பா ஒரு பரிசுத்தவான், ஆண்டவருடைய ராஜ்யம் போயிட்டாங்க. ஆனாலும் உங்கள் குடும்பத்திலேயும் என்னுடைய குடும்பத்திலேயும் ஆண்டவருக்குள் மரித்த கர்த்தருடைய பிள்ளைகளும் அவர் இழந்து போய் மரித்தவர்களும் இந்த உலகத்திலே அவர்களுடைய இரத்தத்தில் பிறந்தவர்களுடைய ஞாபகம் இருக்கும் பிரியமானவர்களே. நீங்கள் நிறைய காரியங்கள், பைபிள் என்றாலே அது ஒரு சீக்ரெட். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. இது சும்மா மூடத்தனமாக நாம் இயேசுவை பின்பற்றவில்லை. Life will go very fast. நேற்று தான் நம்ம சின்ன பிள்ளைகளா இருந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு எத்தனை வயசு ஆயிட்டு. நம்ம பையனை சின்ன பையனா நம்ம தொட்டில போட்ட மாதிரி இருக்கு, இன்னைக்கு எப்படி வளர்ந்துட்டான். எவ்வளவு வேகமாக காலங்கள் மாறுது, செயல்கள் மாறுது, நிகழ்ச்சிகள் மாறுது பிரியமானவர்களே. It is a vanity. அதான் பிரசங்கி சொல்கிறான், மாய்கை மாய்கை எல்லாம் மாய்கை பிரியமானவர்களா. இப்படிப்பட்ட ஒரு மாயாபுரியிலே இதை புரிந்து கொள்ளாமல் மனிதர்கள் விருப்பப்படி என் கண் கண்டபடியெல்லாம் நான் போவேன், என் வாய் கண்டபடியெல்லாம் நான் பேசுவேன், என் காதுக்கு இனிமையான பாட்டெல்லாம் நான் போடுவேன். பாருங்க, நல்லா போட்டுக்கிட்டு காதுல ஒரு இது வச்சுக்கிட்டு ஒயரை சுத்தி சுத்தி மனுஷன் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கானே. அன்பார்ந்த சகோதரனே, என் அன்பார்ந்த சகோதரியே, மனிதன் எவ்வளவு தன்னை கெடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்க போயிட்டான். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இன்டர்நெட் எத்தனை மனிதர்களை கெடுக்கின்றது பிரியமானவர்களே.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, டெக்னாலஜி எத்தனையோ காரியங்களிலே சரியாக இருந்தாலும் அநேக காரியங்களிலே மனிதர்களை தப்புக்கு நேராக நடத்துகின்றது. நீங்களும் நானும் இந்த உலகத்துல ஒரு இன்ட்ரடக்ஷன், கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார் நித்திய வாழ்க்கைக்கு. அதனாலே தான் we are interested in eternal life, we are disinterested in anything that we do in this world. அதனாலே தான் நாம் இந்த உலகத்தில் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் கூட அவங்க என்ன thank பண்ணலே எதிர்பார்க்கவே கூடாது. உலகத்தில் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க கூடாது. You need to be disinterested even in your own child. அந்த நித்தியம்தான், நித்தியம்தான். எல்லாருக்கும் வேண்டிய நன்மைகள்லாம் நம்ம செய்திட வேண்டியதுதான். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்திட வேண்டியதுதான். ஊழியங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்திட வேண்டியதுதான். சபைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்திட வேண்டியதுதான். ஆனால் என்னோட interest eternal life, eternal life, eternal life. இதே மாதிரி நீங்களும் நானும் வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்னும் பாருங்கள், அடுத்த வசனத்துக்கு பாருங்கள், இன்ட்ரடக்ஷன். அதுக்கு அடுத்தாப்புல மூன்றாவது வசனத்தை வாசிங்க என்னோடு சேர்ந்து. இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. அது பிறகு மறுபடியும் வருகிறது, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இதை மறந்துடாதீங்க அம்மா, மறந்துடாதீங்க ஐயா. விளங்கல நம்ம ஜனங்களுக்கு, கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அடுத்த வசனத்தை பாருங்க, ஆர்டர். அதுக்கு அடுத்தால வர்றதெல்லாம் ஆர்டர். நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அடுத்தது பாருங்க, இன்று நான் உனக்கு கட்டளை இடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. வசனம் இருதயம். பிரியமானவர்களே, அருமையானவர்களே, அதே உபாகமத்திலே 30வது அதிகாரம் அதிலே 14, 14 வாசிங்க என்னோடு சேர்ந்து. நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாயும் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இது இருந்தால் எவ்வளவு நல்லது. எனக்கும் உங்களுக்கும் எப்பொழுதும் நம்முடைய இருதயத்திலேயும் நம்முடைய வாயிலேயும் இயேசு இருந்தால் எவ்வளவு நல்லது. கர்த்தருடைய வசனம் இருந்தால் எவ்வளவு நல்லது. இது ரெண்டையும் நடுவாக வைத்து நம்ம எல்லா இமெயிலையும் வாசிக்க முடியும், எல்லா தபால்களையும் உடைக்க முடியும், எல்லா மனிதர்களையும் நாம் நோக்கி பார்க்க முடியும். எங்கேயுமே பிசகிற மாட்டோம், எங்கேயுமே நம்ம வழி தவற மாட்டோம். எப்பொழுதும் இயேசுடைய வசனம் நம்முடைய இருதயத்திலே இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு மாலையில என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, வந்திருக்கிற வாலிப தம்பி தங்கைமார்களுக்கு, சின்ன சிசுக்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு பெரிதான கிருபையை பாராட்ட போகிறார். என்ன கிருபை தெரியுமா? இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன். இன்றைக்கு கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் பெரிதான கிருபை என்ன தெரியுமா? பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி நான் லக்கை நோக்கி ஓடுவேன். என்னுடைய லக்கு என்னது தெரியுமா? இயேசு, பரிசுத்த ஆவியானவர், இயேசுவின் பிதாவாகிய தேவன், வசனம், ஜெபம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கும் குடும்பம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கும் சபை, கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கும் ஊழியம், நித்திய ஜீவன். இதை நீங்க நல்லா மனதில் மாறி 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 வச்சுக்கிடணும். இப்படியே வச்சு நீங்க ஓடுனீங்கன்னா உலகத்துல எத்தனை நடக்கும். நாளைக்கு நியூஸ் பேப்பர் பார்ப்பீங்க, அங்கே ஒருத்தன் செத்து போயிட்டான், இங்கே ஒருத்தன் செத்து போயிட்டான். உடனே அதை ஒரு பொருட்டை அடுத்து வீட்டில் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்க மாட்டீங்க. அரசியலில் விழுந்துட மாட்டீங்க, அனாவசியமான காரியங்களை விட மாட்டீங்க, சபையில எலெக்ஷன்ல போய் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க. எல்லாவற்றிலேயும் கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். நான் சொல்றதை நீங்க தயவு செய்து மிகவும் கவனமாக மிகவும் கவனமாக கேட்டு இதன்படி கர்த்தர் உங்களை வழி நடத்தினால் நீங்கள் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றையிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு புதிய முறையிலே உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதைத்தான் என்னுடைய மனதிலே நான் உணர்கிறேன். உங்களுடைய அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றையிலிருந்து 2-3 முறை குற்றால மீட்டிங் நான் வந்திருக்கிறேன். ஆனால் இந்த முறை நான் வரும் பொழுது ஒரு வித்தியாசத்தை என்னிலேயே நான் பார்க்கிறேன். இந்த கூட்டம் முழுவதுமே நான் பார்க்கிறேன். வித்தியாசமான முறையிலே கர்த்தர் விஸ்வவானுடைய ஊழியத்தை எடுத்து நடத்துவதை இந்த நாட்களை நான் பார்க்கிறேன். இந்த தம்பிமாருடைய வாழ்க்கையை நான் பார்க்கும் பொழுது அவர்கள் ஆண்டவருக்காக இவ்வளவு கஷ்டப்படும் போது உங்களிலேயும் அநேக ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த விஸ்வவாணி ஊழியத்தில் இவ்வளோ ஆர்வம் எடுத்து நீங்கள் ரயில் ஏறி அங்கெல்லாம் போறீங்கன்னு சொல்லி நான் கேள்விப்படுவேன். நான் ஜம்முவில் இருக்கும்போது கூட என்ன சில சகோதரர்கள் தமிழ்நாட்டில் அங்கேயே வந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கூட்டம் ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதத்தை தனிப்பட்ட முறையிலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும், ஒருவேளை யாரும் வராட்டாலும் பரவாயில்ல, அது அவர்களுக்கு கடந்து போகும் உங்கள் மூலமாக உங்கள் வீட்டார் அனைவருக்கும், இதன் மூலமாக கர்த்தர் இந்த ஊழியத்துக்கும், இதன் மூலமாக கர்த்தர் உங்களுடைய ஊழியத்திற்கும், நீங்களும் ஏதாவது ஒரு ஊழியம் செய்வீர்கள் என்றால் உங்களுடைய ஊழியத்துக்கும், இதன் மூலமாக கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய சபைக்கும் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். அதை நான் என்னுடைய இருதயத்திலே உணர்கிறேன். அதனாலே தான் நீங்கள் இதெல்லாம் என்னுடைய மனதில் ஆண்டவர் போட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இன்றைக்கு உலகத்தில் யார் தேவை? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படிப்பட்டவர்கள் தேவை? தேவ பிரியர்கள் தேவை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு யார் தேவை? சுவிசேஷ வெறியர்கள் தேவை. அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் தோள் கொடுப்பார்கள், அவர்கள் கரம் கொடுப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நான் இந்த கூட்டத்திலே அதிக அதிகமாய் கர்த்தர் எழுப்புகிறார் என்பதை உணர்கிறேன். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் ரோமர் 16க்கு வாருங்கள். இந்த வரிசையிலே தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இதான் நான் கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லுகிறேன். உங்களை கர்த்தர் இந்த வசனத்தில் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களோடு நிரப்ப போகிறார். பாருங்கள், தோள் கொடுத்தவர்கள் பவுலுக்கு கெங்கிரேயா, ரோமர் 16, கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாயிருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தாள். கிறிஸ்து, அடுத்தால பாருங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கிலாலையும் ஆக்கிலாலையும் வாழ்த்துங்கள். எப்படி அவர்கள் தோள் கொடுத்தார்கள் பாருங்கள். 4வது வசனம், அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தார்கள், தோள் கொடுக்கவில்லை, கழுத்தை கொடுத்தார்கள். பிரியமானவர்களே, அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி அறிதலுள்ளாயிருக்கிறார்கள். 5வது வசனத்தை பாருங்கள். அவர்களுடைய வீட்டிலே கூடுகிற சபையையும் வாழ்த்துங்கள். அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகிய என் பிரியமான எப்பனேத்தை வாழ்த்துங்கள். எங்களுக்கு மிகவும் பாருங்கள் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள். அப்போஸ்தலர்களுக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னோடு கூட காவலில் கட்டுண்டவர்களுமாகிய அன்றோனிக்கேயும் யூனியாவையும் வாழ்த்துங்கள். கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அம்பிலியாவை வாழ்த்துங்கள். கிறிஸ்துவுக்குள் நம்மோட உடன் வேலையாளாகிய உர்பானையும் என் பிரியமான ஸ்தாக்கியையும் வாழ்த்துங்கள். கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பெல்லேயை வாழ்த்துங்கள். அரிஸ்தோபூலுவின் வீட்டாரை வாழ்த்துங்கள். என் இனத்தானாகிய ஏரோதியோனை வாழ்த்துங்கள். நர்கீசின் வீட்டாரில் கர்த்தருக்குட்பட்டவர்களை வாழ்த்துங்கள். கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபேனாலையும் திரிபோசாலையும் வாழ்த்துங்கள். கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியாலை வாழ்த்துங்கள். கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையையும் எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள். அசிங்கிரித்தேயும் பிலகோனையும் ஏர்மாவையும் பத்திரோபாவையும் எர்மேயையும் அவர்களோடு இருக்கிறவர்களையும் வாழ்த்துங்கள். பிலேலோகையும் யூலியாளையும் நேரோயும் அவனுடைய சகோதரியையும் ஒலிபாவையும் அவரோடு இருக்கிற பரிசுத்தவான்களையும் வாழ்த்துங்கள், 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 வாழ்த்துங்கள். இது எப்படி நடக்கிறது தெரியுமா பிரியமானவர்களே? நீங்கள் நன்றாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீங்களும் நானும் சுவிசேஷ ஊழியத்திற்கு மிஷினரிகளாக வட இந்தியாவிலே அறியப்படாத பகுதியிலே கர்த்தருடைய வசனத்தை சொல்லுகிற அருமையான தம்பி தங்கைமாருக்கு, இந்த இளம் தம்பி தங்கைமாருக்கு, அத்தனை அருமையான இன்டெலிஜென்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், அவர்கள் ஒரு கம்ப்யூட்டர்ல போய் எவ்வளவோ பணம் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு கம்ப்யூட்டர் எவ்வளவு பணத்தை மனிதர்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் இந்த அருமையான தம்பி தங்கைமார், இந்த இளம் தம்பி தங்கைமார் அங்கே போர்க்களத்திலே நிற்கிறார்கள். நாம் இங்கே இருக்கிறோம். நாம் அவர்களுக்கு கழுத்தையும் தோளையும் கரத்தையும் கொடுக்கும் பொழுது, இதை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். பரலோகத்தில் என்ன பேசப்படுகிறது? தூதருக்கு முன்பாக, இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக, இந்த சகோதரியை வாழ்த்துங்கள், இத்தனை உண்டியல் பெட்டி அவர்கள் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த சகோதரனை வாழ்த்துங்கள், இத்தனை கிராமங்களுக்கு அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். இந்த சகோதரியை வாழ்த்துங்கள், முழங்காலிலே இந்த ஊழியக்காரர்களுக்காக பேர் சொல்லி பேர் சொல்லி தலையை தரையில் அடித்து ஜெபிக்கிறார்கள். இதுதான் என்னுடைய வேலை, இதுதான் உங்களுடைய வேலை. இந்த வேலையை நாம் செய்வோம் என்றால் பிரியமானவர்களே, இட்டர்னல் பிளஸிங், இட்டர்னல் பிளஸிங் பிரியமானவர்களே, நித்திய ஆசீர்வாதம், நித்திய ஆசீர்வாதம். வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டாவதற்கு முன்பு உங்களுக்காக எனக்காக பெரிய ஆசீர்வாதம்.